ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமும் ஜானகியும் ஃபங்க்ஷன் வீட்டிலேருந்து வராங்க. அப்போ வந்து ரகுராம் கிட்ட அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன ரகு ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து ரகுராம் வந்து அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ஜானகி வந்து அங்கே நடந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. இது கெட்டதுமே உடனே வந்து ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், புவனேஸ்வரி சொன்னது கரெக்டு தானே, நம்ம பொண்ணு வந்து தனியாக போயிட்டா இப்போ நம்ம அவளுக்கு வந்து சீரெல்லாம் செய்ய வேண்டியது தானே. இன்றைக்கி புவனேஸ்வரி சொன்னால் நாளைக்கு ஊரில் அவங்க அவ்வளோ பேரும் சொல்லுவாங்க, அதனால அவ சொன்னது வந்து நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவாவும் சொல்கிறாங்க, ஆமாண்ணா என்ன இருந்தாலும் சரிதான், தனா வந்து அவள் புருஷன் கூட தனியாக போயிட்டா, அப்படி இருக்கும்போது நம்ம அவளுக்கு செய்யக்கூடியது எல்லாமே நம்ம செஞ்சு தானே தீரணும் அப்படிங்கவும் உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, எதுக்காக நம்ம செய்யணும், அவள் தான் வந்து கொழுப்படுத்து இங்கேருந்து போயிருக்கிறான்னா நம்ம அவளுக்கு வந்து சீர் செய்யணுமா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ரகு இங்கே இவ்வளோ தூரம் நடந்துட்டு இருக்கு, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, ஆமாம் புவனேஸ்வரி சொன்னதுக்காக நான் வந்து நினைக்கல, ஆனால் நம்ம பொண்ணுக்கு நம்ம செய்யக்கூடியதை நம்ம செஞ்சு தானே தீரணும், என்ன இருந்தாலும் சரி தான் ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பேசுகிற மாதிரிக்கு இந்த ரகுராம் குடும்பத்தில் உள்ளவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்படுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து நான் போய் எல்லா சீர்வரிசையும் வந்து என்னென்ன வேணுமோ எல்லாம் நான் வாங்கிட்டு வந்துடட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க ரகுராம். இதை கேட்டதுமே ஜானகி ரொம்பவே சந்தோஷப்படும் போது உடனே வந்து மாயா வந்து ஜானகிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பெரியம்மா, பெரியப்பாவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருது, கூடிய சீக்கிரத்திலேயே தனாவும் கதிரும் நம்ம வீட்டுக்கு வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கவும் அப்போ ஜானகி சொல்கிறாங்க, ஆமாம் மாயா, நான் கூட புவனேஸ்வரி சொன்னது நினச்சா கொஞ்சம் எனக்கு கோவமாக தான் இருந்தது, ஆனால் அவள் கெட்டதுலேயே ஒரு நல்லது தான் பண்ணியிருக்கிறா, அவரோட மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து சீர்வரிசை எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. இதெல்லாம் பார்த்ததுமே மாயா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது ஒரு கடையே கொண்டுட்டு வந்துட்டீங்க போலுங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம பொண்ணுக்கு சீர்வரிசை செய்யணும்னா சும்மாவா என்ன அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் கிளம்பிட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது எல்லாருமே வந்துருந்தாங்க. எல்லாருமே வந்து தனாவுக்கு இவ்வளோ சீர்வரிசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பத்மா பார்வதியை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, இது எல்லாம் நல்லா தான் நடந்துட்டு இருக்கு, ஆனால் எனக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்களே அது மட்டும் தான் எதுவுமே நடக்க மாட்டேக்கு அப்படிங்கவும் அப்போ பத்மா சொல்கிறாங்க, சாரு நீ கொஞ்சம் அமைதியா இரு, என்ன இருந்தாலும் சரிதான், எனக்கு மருமகனா அது நீ தான், அந்த மாயா கிடையாது, கொஞ்சம் பொறுமையா இரு, கண்டிப்பாக உங்க ரெண்டு பேருக்கு தான் சீக்கிரத்துல கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கவும் இதை தான் நீங்கள் பல நாளாக சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனால் எதுவும் நடக்க தான் மாட்டுக்கு அப்படிங்கவும் சரி சாரு கொஞ்சம் நீ அமைதியா இரு அப்படின்னு பத்மா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து கேட்குறாங்க, எந்த இவ்வளோ சீர் வரிசை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, இதுக்கே பல லட்ச ரூபா செலவாக இருக்கும் போலுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மணி சொல்கிறாங்க, என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற, நம்ம வீட்டுக்கு பொண்ணுக்கு சீர்வரிசை செய்யணும்னா அதுக்கு கணக்கு பார்க்கணுமா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா சீக்கிரமா மச்சானை கூப்பிட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்புறம் ரகுராம் வந்து வராங்க. வந்ததுமே உடனே ரகுராமோட அம்மா சொல்றாங்க, ரகு வா நம்ம வந்து தனா வீட்டுக்கு கொண்டு போய் இந்த சீர்வரிசையெல்லாம் இறக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராம் சொல்றாங்க, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி அவங்க வரமாட்டேன்னு சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, என்னங்க இந்த நேரத்துல நீங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து நம்ம பொண்ணுக்கு சீர்வரிசை செய்யணும்னு சொல்லிட்டு எவ்வளவு இதோ ஆசையா நீங்க வாங்கிட்டு வர சொன்னீங்க, இப்போ கடைசி நேரத்துல நீங்க வரமாட்டேன்னு சொன்னா எப்படி ஆகும் அப்படிங்கவும் உடனே ரகுராம் சொல்றாங்க, என்னுடைய கடமையை வந்து செய்யறதுக்காக தான் நான் வந்து சொன்னேனே தவிர மற்றபடி அவன் மேல எனக்கு இருந்த பாசம் எல்லாமே முடிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சிவா சொல்றாங்க, என்னன்னா நீங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, நீங்க தான் வந்தாதான் நல்லா இருக்கும், உண்மையை சொல்ல போனா நாங்க யாரு போனாலும் சரிதான், தானா உங்களை தானே தேடுவா, அதனால நீங்க வாங்கண்ணா அப்படிங்கும்போது அப்ப மாயாவும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பெரியப்பா நாங்க யாரு போனாலும் சரிதான், தானா வந்து கேட்கிற முதல் கேள்வி உங்களை தான் கேட்பா, அதனால நீங்க வாங்க பெரியப்பா அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் வந்து மாயா பத்தி முறைக்கிறாங்க. அப்ப ஜானகி சொல்றாங்க, என்னங்க நீங்க இல்லாம நாங்க மட்டும் போனாக்கி நல்லா இருக்காது, எல்லாருமே கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப ரகுராம் சொல்றாங்க, என்னுடைய கடமையை முடிக்கிறதுக்காக தான் நான் சொன்னேனே தவிர மற்றபடி எனக்கு அவன் மேல இருந்த பாசம் எல்லாமே முடிஞ்சு போச்சுது. அப்படி நான் அவன் மேல பாசம் வச்சிருந்தது உண்மைன்னா அவளை நான் வீட்டை விட்டு அவ போகும்போதே நான் தடுத்து நிறுத்திருப்போம்ல, எப்போ வந்து என் பேச்சை மீறி அவ இங்கிருந்து கிளம்புனாலே அப்பவுமே முடிஞ்சு போச்சுது, இதெல்லாம் நீங்களே கொண்டு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கோபத்தோட அவங்க வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சோகமடைகிறாங்க. அப்போ சிவா சொல்றாங்க, சரி அண்ணனை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல, வாங்க நம்ம கொண்டு கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புறாங்க. அப்ப தனா வீட்டுக்கு சீர்வரிசையோட கொண்டுட்டு போகவும் உடனே தனா வந்து என்னம்மா எப்படிலான்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே உனக்கு தான் தனா அப்படின்னு வந்து சிவாவும் மணின்னு சொல்றாங்க. எனக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா நாங்க செய்யக்கூடியதெல்லாம் செய்யணும்ல, உனக்கு சீர்வரிசை தாம்மா கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னு ஜானகி சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா தனா வந்து எல்லாருமே பாக்குறாங்க, எல்லாருமே வந்திருக்கிறீங்க, எங்க அப்பாவை காணல, அப்பா வெளியே நின்றுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ஜானகி மாயா மத்த எல்லாருமே வந்து சோகமாயிருந்தாங்க. அப்ப தனா கேக்குறாங்க, அப்பா வரலையான்னு சொல்லி கேட்கும் போது அப்ப ஜானகி சொல்றாங்க, வரலம்மா அவர் அப்படிங்கும்போது அம்மா அவரு வராத போது எனக்கு எதுக்கு இந்த சீர்வரிசை, இது எனக்கு ஒண்ணும் வேண்டாம், இதை நீங்க திருப்பி கொண்டுட்டு போயிருங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா சொல்றாங்க, தனா நீ அவசரப்படாத, இது எல்லாமே வந்து பெரியப்பா உனக்காக தான் வாங்கியிருந்தாரு, அதனால இது வேண்டான்னு திருப்பி நீ அனுப்பாத அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து தனா சொல்றாங்க, இந்த சீர்வரிசைலாம் கொண்டுட்டு வந்ததுக்கு பதில அவர் மட்டும் வந்திருந்தாலே போறோம், நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், நீங்க இவ்வளவு கொண்டுட்டு வந்ததுல எனக்கு எந்தவித சந்தோஷமும் கிடையாது, இதை நான் வாங்கவும் மாட்டேன், இது எல்லாமே நீங்க கொண்டுட்டு போயிருங்க அப்படின்னு வந்து தனா சொல்லவும் இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வரவும் உடனே வந்து சிவா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, அண்ணா தனா வந்து நம்ம கொண்டுட்டு போன சீர்வரிசை எதுவுமே வேண்டாம்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிவானி சொல்ற அப்படிங்கும்போது, ஆமாண்ணா அவள் வந்து உங்களை தான் கேட்டா, நீங்கள் வரலன்னு சொன்னதுமே அவள் இந்த பொருளெல்லாம் எனக்கு வேண்டாம், இதை நீங்கள் கொண்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் எவ்வளவோ எடுத்து சொன்னோம், ஆனாலும் அவள் கேட்குற நிலமையில இல்லைன்னா அப்படிங்கிறாங்க. அவள் என்னதான் அந்த வீட்டை விட்டு போயிருந்தாலும் அவள் மனசு ஃபுல்லாகவே நீங்கள் தானே இருக்கிறீங்க, அவள் உங்களை தான் அவள் தேடிட்டு இருக்கிறா, நீங்கள் தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தனாவை போய் ஒரு தடவை போய் பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா வந்து கோவத்தோட திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கிற சிவா, அவளுக்கே இவ்வளோ வீம்பு இருந்துச்சுன்னா அண்ணனுக்கு எவ்வளோ வீம்பு வரும், அந்த கதிரை நம்பி தானே அவ அந்த வீட்டை விட்டு போனா, அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவளுக்காக பறிஞ்சு பேசிட்டு இருக்கிற, அண்ணன் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் சரிதான், அவளுக்காக அந்த சீர்வரிசைலாம் எவ்வளோ ஆசையாக வாங்கி கொடுத்தாரு, ஆனால் அதை வேண்டான்னு சொல்லிட்டு அவ திருப்பி அனுப்பிட்டா, இவரு போய் அவட்ட போய் வந்து அவ வீட்டுக்கு போய் பார்க்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அண்ணா, நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம் அப்படிங்கப்போ இது கெட்டதுமே ஜானகி சொல்றாங்க, என்ன பத்மான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், பெத்த தகப்பனுக்கு தன்னுடைய பொண்ணை பார்க்கணும்னு ஆசை வரதா என்ன, அவரே கோவத்துல இருக்கிறாரு, நீ என்னன்னா கொஞ்சம் கூட ஏத்தி விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, யார் எதுவுமே பேச வேண்டாம், நான் ஒன்றும் அவன் வீட்டுக்கு போக மாட்டேன், என்னைக்கு என் பேச்சை மீறிட்டு அந்த கதிர் கூட போனாலோ அதோட முடிஞ்சு போச்சுது, அவ வீட்டுக்கு நான் போகவும் மாட்டேன், அதுக்கப்புறமா அவளை வந்து இந்த வீட்டுக்கு நான் வந்து கூப்பிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கோபத்தோட போகவும் உடனே ஜானகி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாயா சொல்றாங்க, பெரியம்மா நீங்க கவலைப்படாதீங்க பெரியம்மா அப்படிங்கும்போது, நான் எப்படி கவலைப்படாம இருக்க முடியும், என் பொண்ணு வாழ்க்கை இந்த மாதிரி ஆகிப்போச்சுது, அவ சந்தோஷமாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும் உடனே வந்து ஒருத்தருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது, எல்லாருமே அவங்கவுங்க போயிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சீனுவை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து மா சீனு வந்து சத்தம் போடவும் உடனே வந்து மாயா சீனு சத்தம் போடாதன்னு சொல்றதுக்காக ஓடுதாங்க. அப்போ ஜானகிக்கு சந்தேகம் வருது. உடனே மாயாவோட ரூமுக்கு போறதுக்காக இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.